حي على الفلاح.
அஞ்சு வகுப்பா பிரிச்சேனும். Worship group, business group, social work group, ஜிக்ர் செய்யற குரூப். ஒவ்வொரு குரூப் இருக்குது. இவங்க நினைக்கிற ஜிக்ர் செய்யறது மட்டும்தான் ஜிக்ர் Islam, இன்னொரு தாவா செய்யறது மட்டும்தான் Islam, ஹலாலா சம்பாதிக்கிறது மட்டும்தான் Islam, குடும்பமா மனைவியாக சந்தோஷமா வாழ்றது மட்டும்தான் Islam. இல்ல, Islam அப்படி இல்லை, எல்லாம் சேர்ந்ததுதான் Islam. எல்லாம் சேரணும், கம்ப்ளீட். நாங்க ஒரு சைட்ல வீக்காவே இல்லாது. நாங்க தொழுகை எங்க இபாதத்துல, எங்கட இபாதத்தில் எப்பயுமே இன்பம் காணணும், தொழுகையில இன்பம் காணணும், திலாவத்துல் குர்ஆன்ல இன்பம் காணணும். நான் சும்மா கேட்கிறேன், எத்த ஒரு நாளைக்கு எத்தனை முறை Allah வுடைய கலாமை பிரிச்சு பார்ப்போம்? ஒரு நாளைக்கு எத்தனை முறை குர்ஆனை விரிச்சு பார்ப்போம்? நான் சும்மா உங்கள்கிட்ட கேட்கிறேன், செல்ஃபாக நீங்க உள்ளத்துல கையை வச்சு கேட்டு பாருங்க. ரமதான் முடிஞ்சு இந்த ரமதான் வந்துட்டு போய் இன்றைக்கு பத்தரை மாசம் ஆச்சுது. இப்போ பத்த டென் டென் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் முடிச்சு, டென் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் முடிச்சு, இன்னும் ஒரு ஃபோர்ட்டி ஃபிஃப்டீன் டேஸ்ல இலவன் மந்த் முடிஞ்சிடும். நான் கேட்கிற இந்த டென் அண்ட் ஹாஃப் மந்த்ஸுக்கும் எத்தனை குர்ஆன் தமாம் செஞ்சிப்போம்? எத்தனை குர்ஆன் தமாம் செஞ்சிப்போம்? எத்தனை முறை கையில நாங்க தஸ்பீஹ் எடுத்து வச்சு Allah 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 ஜிக்ர் செஞ்சிப்போம், ஸலவாத் ஓதிப்போம், இஸ்திக்ஃபார் செஞ்சிப்போம் தண்ட பாவத்துக்கு? பாவைக்கு படுக்கக்குள்ள கொஞ்சம் கட்டில் உட்கார்ந்து கொண்டு செல்ஃப் அக்கவுண்ட், நாங்க தானாக அக்கவுண்ட் செஞ்சு எங்கட வாழ்க்கையை பத்தி, நான் எப்படி இருக்கிறேன், how I am, what is my weakness, what is my strength, எனக்கு வீக்னஸ் என்ன, எனக்கு இருக்கிற த்ரெட் என்ன, எங்கட வர்ஷிப் இபாதத்துடைய சைட்ல நாங்க சோ வீக். தஹஜ்ஜத்தில் அழுக வருது இல்லை எங்களுக்கு, துஆ கேட்கறதுக்கு டைம் இல்லை, துஆ கேட்க தெரியும் எங்களுக்கு. நான் இந்த காலத்துல பார்க்கிறோன்னு தான் மக்கள் இபாதத்துடைய சைட்ல சோ வீக். பிளீஸ், இபாதத்ன்றது ஒரு பகுதி, அதுல நாங்க ஃபுல்ஃபில் பண்ணணும், அதை அதுல இன்க்ரீஸ் ஆகணும், அதுல எங்க எங்க எங்கட தர்ஜாக்கள் கூடணும்.
அது ஒரு சைடு. மத்த சைடு இருக்குது பிசினஸ்ல ஒரு நாளும் லேசியாக வாணும். Allah ட்ட காருமானம் திருங்க, பாதுகாப்பு திருங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸல். யா Allah, சோம்பேறித்தனத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறேன். நாங்க கொட்டாயுன்ற சமூகம் அல்ல, நாங்க கொட்டாயுன்ற சமூகம் அல்ல. Islam சொல்லுது கொட்டாயுட்டா, கொட்டாய் தெரியுமா? விட்டா என்ன சொல்லணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். கொட்டாயுன்ற சமூகம் அல்ல நாங்க. நாங்க எப்பயும் ஸ்மார்ட்டான சமூகம். நாங்க எதுக்கும் தயார். நாங்க லேபர் அல்ல, நாங்க பொசஸ். நாங்க உலகத்துக்கு நாகரிகம் சொல்லிக் கொடுத்தவர்கள். எங்கட பிசினஸுக்கு எங்களுக்கு வழிகாட்டப்பட்டது போல யாருக்கும் வழிகாட்டப்பட இல்லை. எங்கட ஃபேமிலி life, சுப்ஹானல்லாஹ், எங்கட தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, என் தனிப்பட்ட வாழ்க்கை என் வைஃபுக்கும் தெரியா, எனக்கும் Allah வுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாம் சேர்ந்தது தான் Islam. Allah சொல்றான், உத்ஹுலு ஃபிஸ்ஸில்மி, இந்த Islam த்துக்குள்ள வாங்கும், இந்த Islam த்துக்குள்ள வாங்கும். Allah சொல்ல இல்ல நன் முஸ்லிமை பார்த்து, யா ஐயுஹல்லதீன கஃபரு உத்ஹுலு ஃபிஸ்ஸில்மி, மாற்று மதத்தை சார்ந்தவர்களே Islam த்துக்குள்ள வாங்கன்னு சொல்ல இல்ல. யா ஐயுஹல்லதீன ஆமனூ உத்ஹுலு ஃபிஸ்ஸில்மி, ஈமான் கொண்டவர்களே நீங்க முந்தி வாங்க Islam த்துக்குள்ள. என்ன அர்த்தம்? நீங்க எல்லாரும் நம்பிக்கிறீங்க, ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரஸூலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, எல்லாத்தையும் நீங்க பிலீவ் பண்றீங்க, சந்தேகம் இல்ல. ஆனா நம்புறீங்க, Islam த்தில் இருக்கிறீங்களா? Islam த்தில் இருக்கிறீங்களா? நீங்க இந்த சபையில பத்தி கேளுங்க யார்கிட்ட சரி, வட்டி வாங்குறது கூடுமா கூடாதான்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க ஹராம், no doubt on that. That is a war against the Almighty. That is a war against the Prophet sallallahu alaihi wasallam. அந்த வட்டியை வாங்கிட்டு யாரும் உலகத்தில் வெற்றி பெற்றது இல்ல. வட்டிக்கு சைன் பண்ணா I am signing to war against the Almighty Allah. فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ. உங்களுக்கு வட்டிக்கு தௌபா செய்ய இயலாதா? நீங்க பண்ற சைன் என்னோட வோ செய்ய சைன் பண்றீங்க. அந்த வோ, அந்த சைனுடைய ரியாக்ஷன் தான் இன்றைக்கு எங்க வீட்டுல நடக்கிற தலாக். அதனுடைய ரியாக்ஷன் தான் எங்கட மவள்ட தலாக். அதுல ரியாக்ஷன் தான் எங்களை ஒத்த ஏமாத்துறது.
வட்டிக்கு சைன் பண்றேன்னா குர்ஆன் சொல்லுது, சூரத்துல் பக்கரா சொல்லுது, நான் சொல்ல இல்ல. ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி, Allah ரசூலுடைய யுத்தம் செய்ய நீங்க சைன் பண்றீங்க. எல்லாருக்கும் தெரியும். We are believing on that, but how many people are practicing? ஈமான் என்றா ஒன்றை நம்புறது. That is not costly. That is not cost. இப்ப கேளுங்க பாப்போம், ஸ்மோக்கர்ஸ் சிகரெட் குடிக்கிறார்கள் போய் கேளுங்க பாப்போம், நீங்க செய்யறது சரியா பிள்ளையான்னு சொல்லி அவர்கிட்ட போய் கேட்டா அவர் கையில சிகரெட்டை வச்சுக்கொண்டு பிரசன்டேஷன் பிரசன்டேஷன் இது எதால செய்தாங்க, இதை குடிக்கிறதுல என்ன நஷ்டம் வருகுது, எக்கானமிக்கல் டேர்ம்ல எவ்வளோ வீக், நாங்க எவ்வளோ எவ்வளோ நாசமாக்குறோம், இதனால கேன்சர் எவ்வளோ வருகுது, இதை குடிக்கிறதுனால பக்கத்தில் உள்ள என்வாயர்மெண்ட் உள்ளாக்களுக்கு என்ன தாக்கம் இருக்குது, நான் என் வைஃபுக்கு முன்னால குடிச்சா வைஃப்ட வூம்ல உள்ள புள்ளை எவ்வளோ தாக்குது என்றெல்லாம் யார் சொல்லுவாரு? அவர் பிலீவ் பண்றாரு. He is a very knowledgeable person. ஒண்ட நம்புறது lazy, that is not a cost. ஒண்ட விளங்குறது லேசி, அது that is not a cost. எதை நீங்க நாங்க விளங்கி இருக்கிறோமோ அதை வாழ்க்கையில கொண்டாடுறதுக்கு பேர் Islam. பிலீவ் என்றது நம்பிக்கை. பொய் பேசக்கூடாது எல்லாருக்கும் தெரியும். பொய் பேசக்கூடாது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு சும்மா இன்றைக்கு நாங்க உள்ளத்தை கை இப்ப காலைல காலையிலேருந்து இதுவரைக்கும் எங்கட வைஃபோட எத்தனை வைஃபுக்கு எத்தனை பொய் சொல்லிப்போம்? இன்றைக்கு ஃபேமிலி லைஃபுடைய ஃபேமிலி லைஃபுடைய இன்ஜினாக பொய் ஆகிட்டது. பொய் பேசுறது கூடாது. குர்ஆன் சொல்லுது, அலா லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்களின் மீது சாபம் உண்டாகட்டும். பதுவா அடே, அந்த ஆயத்தை நானே ஓதுற சில கட்டங்கள்ல குர்ஆன்ல பொய் சொல்லிக்கொண்டு அந்த ஆயத்தை ஓதினா எப்படி இருக்கும்? பொய்யர்களின் மீது சாபம் உண்டாகட்டும். பதுவா செய்து நாங்க பதுவா செய்றோம். பொய் சொல்லக்கூடாது, சின்ன பிள்ளைக்கு தெரியும். ஏன் பொய் சொல்றோம்? Allah சொல்றான், ஒண்ட நம்புறது லேசி வாப்பா, வெரி ஈஸி. நம்புறத கொண்டாங்க இதுல ஆக்ஷன்ல. ஆக்ஷனுக்கு பேர் Islam. ஆக்ஷனுக்கு பேர் Islam. Islamன்றது தோத்தல்ல, Islamன்றது ஆக்ஷன், செயல்பாடு. Putting in the in in in, in our life.
எல்லாருக்கும் தெரியும். ஸ்மோக் பண்ணக்கூடாது சொல்லிக்கொண்டே குடிக்கிறாங்க. பொய் பேசக்கூடாது சொல்லிக்கொண்டே பொய் பேசுறாங்க. தொலோனம் சொல்லிக்கொண்டே தொழுகை கலா செய்றாங்க. வட்டி வாங்கக்கூடாது சொல்லிக்கொண்டே வட்டி வாங்குறாங்க. ஏமாத்தக்கூடாது சொல்லிக்கொண்டே ஏமாத்துறாங்க. நானும் என் வைஃபும் சண்டை பிடிச்சா என் பிள்ளைகளும் அதைத்தான் பார்த்து அவங்களோட life ல அவங்க சண்டை பிடிப்பாங்க என்றத சொல்லிக்கொண்டே ஹஸ்பண்டும் வைஃபும் சண்டை பிடிக்கிறாங்க. Allah சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே. Allah வே சொல்றான், நான் அக்செப்ட் பண்றேன், உங்கள்ட்ட ஈமான் இருக்குது, உங்கள்ட்ட ஈமான் இருக்குது, எல்லார்ட்ட ஈமான் இருக்குது, எல்லாருக்கும் மார்க்கம் தெரியும், நீங்க விசுவாசம் வச்சிருங்க, நீங்க உள்ளத்தால நம்புறீங்க. ஆனா அது இல்ல முக்கியம். இடத்துல எதை நம்புறீங்களோ இது எங்க செய்யுங்க, எங்க கொண்டு வாங்க, வாழ்க்கையில வாழ்க்கையில கொண்டு வாங்க. Bring that to in your life. எப்படி கொண்டு வரணும்? பார்ஷலி இல்ல, எப்படி இல்ல, பார்ஷலி வேணும்.